அரசு கலைக்கல்லூரி சேலம் 7 கூட்டுறவுத்துறை சார்பாக முதன் முதலாக வந்து கூட்டுறவு சந்தைப்படுத்துதல் நிகழ்ச்சி வந்து தொடங்கியிருக்கோம். 2025ஆம் ஆண்டு தொடங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து 27 ஸ்டால்ஸ் வந்து போட்டிருக்காங்க. மாணவர்கள் அனைவரும் அந்தந்த பகுதியில் இருக்கிற பொருட்களை வந்து வாங்கி இங்கே வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து சந்தை யுக்திகளை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. வாடிக்கையாளர்களை எப்படி வந்து திருப்திப்படுத்தணுன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. விலை கொள்கைகளை வந்து எப்படி வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி பல்வேறு திறமைகளை வந்து ஊக்கப்படுத்தும் விதமாக நம்ம கூட்டுறவுத்துறை சார்பில் இந்த கூட்டுறவு சந்தையானது தொடங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் இந்த சந்தைக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். கூட்டுறவுத்துறை தலைவர் சுரேஷ் பாபு என்னுடைய பெயர். நமது பேராசிரியர் பிச்சுமுத்து அவர்கள், ரமேஷ் அவர்கள் இருக்கிறார்கள்.